Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது மட்டன் கிரேவி. இப்போ மட்டன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை லவங்கம் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்ச பிறகு சோம்பு போட்டுக்கணும் தேவையான அளவுக்கு. அப்புறம் அதில் பட்டை லவங்கமும் சேர்த்துக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கோம் டேஸ்ட்டுக்காக. இப்போது இந்த வெங்காயம் வந்து வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்துக்கிறோம். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பல் ஃபுல்லாக எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்கியிருக்குல்ல அதோட சேர்த்துட வேண்டியதான். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது தக்காளி நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். 2 தக்காளி, பெரிய தக்காளி, அதை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சைஸ் 2 எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க, இல்லை 5 எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் அந்த கொதிக்கணும். இப்போ பாருங்கள், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ வந்து தக்காளி வதங்கிடுச்சு. இது வந்து ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா. பாருங்கள், ரெட் சில்லி வந்து ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துக்கணும் நம்ம. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூளும் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கரண்டி.
இப்போ பாருங்கள், எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது குக்கரில் நம்ம வேக வச்ச கறி ஒரு 6-7 விசில் இல்லை 8 விசில் கூட விடலாம். இந்த மட்டன் கறியை நம்ம வேக வச்ச குக்கரில் இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலா ஆட் பண்ணதில் இந்த வேக வச்ச கறியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து மட்டனில் வந்து குக்கரில் கறி வேக வச்சுருப்பீங்க, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நிறைய சேர்த்திங்கன்னா அது வந்து ஒரு குழம்பாயிடும். இதே வந்து நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது கிரேவியாக இருக்கும். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் கரம் மசாலா தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த கறிக்கு வேக வச்ச தண்ணி தான் யூஸ் பண்ணணுமே தவிர வேறு எந்த தண்ணியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிச்சாலும் தண்ணி வந்து அந்த கிரேவியோட தண்ணி சுண்டிடும். அதனால நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும் இந்த தண்ணி. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.